பிரபல எழுத்தாளர் திரு எஸ் எல் நாணு அவர்களின் வெற்றிகரமான பதினான்காவது நூல் அவஸ்தையோ அவஸ்தை வெளியீட்டு விழா சென்னை மேற்கு மாம்பலத்தில் உள்ள கிருஷ்ண கான சபா காமக்கோடி அரங்கத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரு எஸ் எல் நாணு அவர்களின் உறவினர்கள், நண்பர்கள், பிரபல எழுத்தாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக கலைமாமணி திரு ஜெ பாலசுப்ரமணியன் அவர்கள், பிரபல நடிகர் எழுத்தாளர் கலைமாமணி காத்தாடி திரு எஸ் ராமமூர்த்தி அவர்கள், திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்கள், பிரபல எழுத்தாளர் மருத்துவர் டாக்டர் ஜே பாஸ்கரன் அவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் பிரபல நடிகர் திரு மாது பாலாஜி அவர்கள், திரு அலைன்ஸ் ஸ்ரீனிவாசன் அவர்கள் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் கலைமாமணி திரு ஜே பாலசுப்ரமணியன் அவர்கள் தலைமையேற்று நூலை வெளியிட்டார். இந்த நூலை கலைமாமணி பிரபல நடிகர் எழுத்தாளர் காத்தாடி திரு எஸ் ராமமூர்த்தி அவர்கள் முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். பின்பு நூலை பற்றி சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பிரபல எழுத்தாளர்கள், இந்த அவஸ்தையோ அவஸ்தை நூல் மிகவும் சுவாரஸ்யமாகவும் இயல்பாகவும் இருக்கின்றது, அனைவரும் படியுங்கள். இதை எழுதிய பிரபல எழுத்தாளர் திரு எஸ் எல் நாணுவிற்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார்கள். நன்றி.
தானு சார் நெருங்கிய நண்பர் எனக்கு. ரெண்டாவது காத்தாடி ராமமூர்த்திக்கு நல்ல நல்ல நாடகங்கள் எழுதி, இன்றைக்கி காத்தாடி ராமமூர்த்தி பழைய காத்தாடி ராமமூர்த்தி போடும்போது நாடகங்கள் எப்படி இருந்தோ அதே தரம் குன்றாமல் இருக்குன்னு அதுக்கு தானு தான் காரணம், நானு தான் காரணம். அந்த ரொம்ப பிரியமானவர் எப்போவுமே. நான் அவர் புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன், நல்லாயிருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். அவர் எழுதுகிற புக்கு தனிமரம் தோப்பு, தனிமரத்தோப்பு அது கூட படித்தேன். ரொம்ப அழகாக எழுதியிருக்கார். அதனால் நல்லவர், நல்ல எழுத்தாளர், நல்ல மனிதர். வாழ்க.
வணக்கம், நான் மாது பாலாஜி. நானும் அவர்களோட புஸ்தகம் அவஸ்தையோ அவஸ்தை இன்றைக்கி ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Because ரொம்ப மிகப்பெரிய எழுத்தாளர், நல்ல ஒரு பட்டிங் நகைச்சுவை எழுத்தாளர். இன்ஃபேக்ட் மோகன் நான்லாம் அவருக்கு மிகப்பெரிய ஃபேன். என்கிட்ட தான் முதல்ல இந்த புஸ்தகத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு. இது வந்து புஸ்தகமாக வரணும்னு. நான் தான் சொன்னேன், அலையன்ஸில் போய் போடு, ஏன்னா அலையன்ஸ் ப்ரெஸ் வந்து நூற்றி இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. நாளைக்கு என்றைக்கு மயிலாப்பூர் வந்தவழியிலும் உன் பேரன் பேத்திகள் போனாலும் உன்னோட புஸ்தகம் அந்த கடையில் கிடைக்கும், அதனால நீ அவங்கள்ட்ட போடு அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கி அந்த புக்கு ரிலீஸ் ஆகிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எல்லோரும் வாங்கி படித்து பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சூப்பர் ஹியூமர், ஒரு நேச்சுரல் ஹியூமர். Thank you.
வணக்கம், நான் டாக்டர் பாஸ்கரன். இன்னைக்கு கிருஷ்ணகான சபாவில் மினி ஹாலில் வந்து திரு நானு அவர்கள் எழுதிய அவஸ்தையோ அவஸ்தை புத்தகம் அலையன்ஸ் பதிப்பகம் இன்றைக்கி ரிலீஸ் பண்ணோம்.
இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா மிக அருமையான புத்தகம். முதல் ஒரு ஹாஃபில் அவஸ்தையோ அவஸ்தைங்கிற ஒரு நாவல், ஒரு வீட்டில் வந்து கிச்சனை மாடிஃபை பண்ணும்போது ஏற்படுகின்ற சங்கடங்களை ஹிலேரியஸாக ரொம்ப காமெடியாக சூப்பராக எழுதி பண்ணியிருக்கார் திரு நாணு அவர்கள். அதுக்கப்புறம் அதில் அவர் எழுதின நான்கு குறுநாவல் அவருடைய எழுதிருந்து வந்திருக்கு. அந்த குறுநாவல்லாம் ரொம்ப யதார்த்தமாக இயற்கையான வசனங்களோட ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. ஒரு ஒரு குறுநாவலையுமே ஒரு நாடகமாக போடலாம், அவ்வளோ அழகாக எழுதியிருக்காரு. அதில் மூன்று குறுநாவல்கள் வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் மாதிரி இருக்கும். ஒரு குறுநாவல் மட்டும் ஒரு ஒரு சின்ன ஒரு நாட் போட்டு எடுத்திருக்காங்க. மிக அருமையான புத்தகம் இது. வந்து இப்போ படிக்க எடுத்தோன்னா கீழே வைக்க முடியாது. திரு நாணு அவர்கள் மிகச்சிறந்த ட்ரமாட்டிஸ்ட். காத்தாடி ராமமூர்த்தி அவர்களுடைய குழுக்கு முழுக்க முழுக்க நாடகங்கள் எழுதுபவர். இப்போது இலக்கியத்திலையும் சிறுகதை, கட்டுரைகள், குறுநாவல்கள், நாவல்கள் என எழுதி மிகச்சிறப்பாக எழுதி கொண்டிருக்கிறார். அவருடைய இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு அந்த புத்தகத்தை பற்றி இரண்டு வார்த்தைகள் பேசுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் பெருமையாக கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நீங்களும் ஒரு எழுத்தாளர் சார். இப்போ சாரோட எழுத்துக்களை எது சார் உங்களுக்கு ரொம்ப பிடித்தது?
சாரோட எழுத்துல வந்து மிக எளிமையான நடையில் வருகின்ற உரையாடல்கள். அவர் ஒரு ட்ராமா எழுதுகின்ற ஒரு ட்ராமாட்டிஸ்ட் சொல்கிறோம் இல்லையா, ட்ராமா எழுத்தாளர், நாடக எழுத்தாளர் என்பதனால அவருடைய கதைகளிலும் கற்ற அவருடைய குறுநாவல்களும் கூட அந்த உரையாடல் பகுதிகள் மிக சிறப்பாக இருக்கும். அவங்க பேசுகிறது ஒரு ஒரு பாத்திரம் பேசுகின்ற பேச உரையாடல் பகுதிகள் மிக சிறப்பாக எழுதியிருப்பார். உரையாடல்களிலேயே கதையை நகர்த்துகின்ற நேர்த்தி அவரிடம் இருப்பதை நான் ரொம்ப வியந்து பார்ப்பேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் எஸ்எல் நானு. இன்னைக்கு அதாவது twenty nine two two thousand twenty ஃபோரில் என்னுடைய அவஸ்தையோ அவஸ்தை புத்தக வெளியீடு விழா இந்த கிருஷ்ணகாந்த சபா காமகோடி அரங்கில் நடந்தது. அதுக்கு இன்ஃபேக்ட் ஜே பாலசுப்ரமணியம்ங்கிற ஜேபி அவர் தான் தலைமை வகிச்சார். காத்தாடி ராமமூர்த்தி அவர் தான் முதல் பிரதியை பெற்றிருந்தார். அதுக்கப்புறம் காலச்சக்கர நரசிம்மா, டாக்டர் ஜே பாஸ்கரன், அதுக்கப்புறம் மாது பாலாஜி, அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன். அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன் தான் இந்த புக்கோட பப்ளிஷர். அலையன்ஸ் பப்ளிகேஷன் மூலமான இந்த புக்கு வந்தது. அதுவே எனக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம். அண்ட் இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும்னா, அலையன்ஸ் பப்ளிகேஷனா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் இது இவ்வளோ பெரிய பப்ளிகேஷன், அதில் உன் புத்தகம் வருதான்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இன்ஃபேக்ட் அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன் பேசும்போது நம்ம தொடர்பு இன்னும் நிறைய இருக்குது, உங்கள் புத்தகம் எல்லாமே அலையன்ஸ் மூலமாக தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் அலையன்ஸ் மூலமாகவே என்னுடைய புத்தகங்கள் எல்லாத்தையும் வெளியிட நான் முயற்சி பண்ணுறேன். அடுத்ததும் இன்னும் சில புத்தகங்கள்லாம் ரெடியாக இருக்குது. கூடிய சீக்கிரம் சந்திப்போம். வணக்கம்.
சார், இது உங்களோட எத்தனாவது புத்தகம் வெளியீடு சார்?
இது என்னுடைய பதினாலாவது புத்தகம். பதினாலாவது புத்தகம். இப்போ தான் காலச்சக்கர நரசிம்மா சொன்னார், பதினாலுங்கிறது ரொம்ப அன்லக்கி, அதனால உடனே பார்த்து பதினஞ்சு ஆக்கிடுங்கன்னார். கூடிய சீக்கிரம் அதை பதினஞ்சு ஆக்கிடுறேன்.
சார், இப்போ இந்த புக்கோட ஸ்பெஷல் என்ன சார் இருக்கும்?
இது வந்து ரெண்டு காம்பினேஷன், அதாவது சீரியஸ் அண்ட் காமெடி சேர்ந்தது தான் லைஃப். அதே மாதிரி தான் முதல்ல காமெடி. இந்த அவஸ்தையோ அவஸ்தைங்கிறது அப்சல்யூட் காமெடி நாவல். ஆனால் அடுத்து வர அந்த அஞ்சு நாலு குறுநாவல்களும் ரொம்ப சீரியஸ் டைப்பு. சீரியஸ்னால் மூணு த்ரில்லர், ஒன்று வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராமா, அது மூணும் சீரியஸ். அதாவது ரெண்டும் ரெண்டு வந்து எக்ஸ்ட்ரீம். முதல் பாதியில் நீங்கள் வாய் விட்டு சிரிக்கலாம், ரெண்டாவது பாதியில் அப்சார்பிங்காக இருக்கும். அது சிரிப்பு கிடையாது, நகைச்சுவை கிடையாது, ரொம்ப கொஞ்சம் சீரியஸாக தான் இருக்கும். அதனால் ரெண்டு வித்தியாசங்கள் காட்டியிருக்கேன் இந்த புக்கில். நன்றி.